Praise the Lord. ஆண்டவர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். சந்தோஷமா இருக்கிறீங்களா? இந்த ஆறுதலின் சத்தம் ஊழியம் உங்களுக்கு பிரயோஜனமா இருக்குதா? இந்த ஊழியத்தை அநேகருக்கு நீங்கள் அறிமுகப்படுத்துங்கள். உங்களால் செய்ய முடியும், இதை செய்யுங்க. இதன் மூலமாய் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்படுகிற அநேகருடைய அந்த ஆசீர்வாதங்களும் நன்மைகளும் உங்கள் தலையிலே வந்து ஆசீர்வாதமாய் இறங்கும். இன்றைக்கு ஒரு வார்த்தை கொண்டு ஆண்டவர் பேச போகிறார். 25ஆம் சங்கீதம் 15ஆம் வசனம், தாவீதின் சங்கீதம். என் கண்கள் எப்போதும் கர்த்தரையே நோக்கி கொண்டிருக்கிறது, அவரே என் கால்களை வலைக்கு நீங்களாக்கி விடுவார். என் கண்கள் எப்பொழுதும் கர்த்தரையே நோக்கி கொண்டிருக்கிறது. வாகனத்தை ஓட்டுகிற வாகன ஓட்டிகளை பார்த்தீங்கன்னா, இல்லை நானே வாகனத்தை ஓட்டுகிறவன் தான், என் கவனம் முழுவதும் ரோட்டில் இருக்கும். நான் அப்படி இப்படி திரும்பி பார்க்க முடியாது. ஆனால் வாகனத்தில் பயணம் செய்கிறவர்கள் எல்லா பக்கமும் வேடிக்கை பார்க்கலாம். ஆனால் அந்த வாகனத்தை இயக்குகிறவர்கள், ஓட்டுநர்கள் தன் கண்களை எப்போதும் சாலையில் வைத்து கொண்டே இருக்க வேண்டும். எந்த நேரத்தில் எந்த சூழ்நிலை ஆபத்துகள் வரும், சாலையின் குறுக்கே எப்படிப்பட்ட காரியங்கள் வரும் என்று தெரியாது. எப்பொழுதும் விழித்தவர்களாய் பார்த்து கொண்டே இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் போய் சேருகிற இடத்துக்கு பத்திரமாய் போய் சேர முடியும். சங்கீதக்காரன் எழுதுகிற, என் வாழ்க்கையில் அநேக போராட்டங்கள், அநேக நெருக்கங்கள், உபத்திரங்கள், சத்துரு என் தலைக்கு மேலே பெருகி இருக்கிறாங்க. ஆனால் என் கண்கள் எப்பொழுதும் உம்மையே நோக்கி இருக்கிறது. உங்க கண்ணு யாரை பார்க்குது? பிரச்சனையை பார்க்குதா? போராட்டத்தை பார்க்குதா? சூழ்நிலையை பார்க்குதா? எதை பார்க்குது? கர்த்தரை மாத்திரம் பார்க்கிற கண்கள் எனக்கு வேணும்பான்னு இன்னைக்கு ஜெபம் பண்ணுங்க. பேதுரு தண்ணீரின் மேலே நடந்து வரும்பொழுது இயேசுவை பார்த்த வரைக்கும் அந்த தண்ணீரின் மேல் பேதுருவால் நடக்க முடிந்தது, ஜெயம் பெற முடிந்தது. ஆனால் ஆழங்களையும் அலைகளையும் பார்த்த உடனே அமிழத் தொடங்கிவிட்டார். இயேசு அவனை பார்த்து அற்ப விசுவாசியே என்று சொன்னார். இந்த வார்த்தை கேட்கிற அன்பு சகோதரனே, உங்களுடைய கண்கள், என்னுடைய கண்கள் யாரை நோக்கி இருக்கணும்? எத்தனை பாடுகள், எத்தனை உபத்திரவங்கள் என்னை சுற்றி என்ன நடந்தாலும் என் கண்கள் கர்த்தரையே நோக்கி இருக்கும். ஏன் என்று கேட்டால் 121ஆம் சங்கீதம், எனக்கு ஒத்தாசை அங்கிருந்து வரும். என் கண்கள் உலகத்தை பார்க்குமானால் அங்கிருந்து எனக்கு ஒத்தாசை வராது. என் கண்கள் என் நண்பனை பார்க்குமானால் அங்கிருந்து எனக்கு ஒத்தாசை வராது. என் கண்கள் நான் விரும்பினதை பார்க்குமானால் அங்கிருந்து எனக்கு ஒத்தாசை வராது. ஆனால் என் கண்கள் எப்போதும் கர்த்தரை நோக்கி கொண்டிருக்கும் போது நான் எதிர்பார்க்கிற ஒத்தாசைகளும் உதவிகளும் நன்மைகளும் பாதுகாப்புகள் என் தேவனிடத்தில் வரும்.
கண்களை கர்த்தருக்கு நேராய் ஏறெடுங்க. சொல்லுங்க, சூழ்நிலை எப்படி வேணாலும் இருக்கலாம்ப்பா, ஆனா என் பார்வை உம்மை மாத்திரமே பார்க்கட்டும், என் கண்கள் எப்போதும் உமக்கு நேராய் இருக்கட்டும். அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழ எனக்கு உதவி செய்யும் என்று சொல்லி நாம் ஜெபிக்கும் போது கர்த்தர் மகிமையான காரியங்களை செய்வார். கண்களை உமக்கு நேராய் ஏறெடுக்கிறேன் என்று சொல்லி வேலைக்காரனுடைய கண்கள் எஜமானுடைய கரத்தை பார்க்கிறது போல, இரக்கம் செய்கிறவருக்கு என் கண்கள் உம்மை மட்டும்தான் பார்க்கும்பா, உம்முடைய கரத்தை மட்டும்தான் பார்க்கும்பான்னு ஒரு தீர்மானத்தை எடுத்து உன் கண்களை கர்த்தருக்கு நேராய் ஏறெடுங்கள். இன்றையிலிருந்து ஒரு அற்புதங்களையும் ஆச்சரியமான காரியங்களும் கர்த்தர் செய்வார். விசுவாசிக்கிறீங்களா? கண்களை மூடுங்க. அன்பும் இரக்கமுள்ள நல்ல ஆண்டவரே, இந்த வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம். இந்த வார்த்தை கேட்கிற ஒவ்வொரு உள்ளத்திலும் பேசும். எங்கள் கண்களை உமக்கு நேராய் ஏறெடுக்கிற ஒரு வாழ்க்கை எங்களுக்கு தாங்க. எப்பொழுதும் உம்மையே நாங்கள் நோக்கி கொண்டிருக்கிற ஆண்டவரே, ஒரு பாக்கியத்தை எங்களுக்கு தாங்க. உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம், தாழ்த்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். அல்லேலூயா. God bless you.